ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha சபையிலிருந்து Sunday short மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் தேவ ஜனத்துக்கு பேசின வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பேசுகிறேன். தொடர்ந்து கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவாராக. இந்த நாளிலும் தேவன் நமக்கு வேத வசனமாய் கொடுத்த வசன பகுதியை, வசனங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் எடுத்து வாசியுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என் செய்தியின் தலைப்பு நிலைத்திருங்கள். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 4ஆம் வசனத்துல, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்தராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அதாவது திராட்சை செடியில கொடி நிலைத்திருந்தால்தான் கனி கொடுக்கும். அதே போல நாமும் இயேசுவினுடைய வார்த்தைக்கு இயேசுவில் நிலைத்திருந்தால்தான் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். திராட்சை செடியும் கொடியும் பார்க்கிறோம். இந்த கொடி அவர் திராட்சை செடியில் நிலைத்திருக்கும் என்று சொன்னால் அது தானாய் ஆட்டோமேட்டிக்காவே கனி கொடுக்கும். அதே போல நீங்களும் நானும் ஆண்டவரிடம் நிலைத்திருக்கும் போது கனிகளை கொடுப்போம். இந்த ரெண்டு வசனங்களையும் பார்க்கும்போது யோவான் 15ஆம் அதிகாரம் 8-9, யோவான் 15ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள், என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக மக்கள், அநேக விசுவாசிகள் வேற ஏதோ இதுல நிலைத்திருப்பாங்க. மனுஷிக அன்புல, உலக அன்புல, சொந்தக்காரங்க அன்புல நிலைச்சிருப்பாங்க. ஆனா ஒரு கர்த்தருடைய பிள்ளை 100க்கு 100 தேவ அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். தேவ அன்பிலே நிலைத்திருப்போம் என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். முதலாவது நாம் தேவனில் நிலைத்திருக்கிறோம். எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், வாரம் தவறாமல் சபைக்கு செல்கிறோம். இதுல நம்ம பாஸ் பண்ணியாச்சு. ஆனா ரெண்டாவது, என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். ரெண்டாவது என்னன்னா, அவற்றை நிலைத்திருக்கிறோம் என்பதுக்கு அடையாளம் தெரியுமா? வார்த்தை.
இந்த வசனம் முழுவதும் தேவனுடைய வார்த்தை. பரிசுத்த மனிதர்கள் அவர்களை கொண்டு ஆண்டவர் ஏவி எழுதப்பட்ட வார்த்தை தான். இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேண்டும். அநேக மக்கள் ஏதோ ஒரு வசனத்தை கேலண்டர்ல பார்த்துட்டு, யாரோ ஒருத்தங்க அனுப்புற SMS பார்த்துட்டு வாழ்க்கையை நடத்தி செல்றாங்க. ஒரு நாள் சாப்பாட்டுக்கு ஒரு பருக்கை சாப்பிட்டு வாழ முடியுமா? முடியாது. அதே போல என்னன்னா, ஒரு வசனத்தை வாசித்து அதிலேயே வாழ முடியாது. எல்லா வசனங்களையும் வாசிக்கணும். வாசித்தால் போதாது, அந்த வசனங்களை கடைபிடித்து நடக்க வேண்டும். ஆகவேதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1-14 வரை நீங்க உங்க வேதத்தில் திறந்து பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அப்போ ஆண்டவர் தான் வார்த்தையா இருக்கிறார். அப்படின்னா இயேசுவில அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில 7ஆம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல என் ஜெபத்துக்கு பதில் வரல, எத்தனையோ வருஷம் காத்திருக்கிறேனே, இதுக்கு பல ரீசன் உண்டு. ஒன்று, ஆண்டுடைய ஏற்ற வேலை. ரெண்டாவது, சாத்தாவன் ஏதாவது தடை செய்து கொண்டிருப்பான். மூணாவது, நம்ம அவர் வார்த்தை நமக்கு நிலைச்சிருந்தாதான் நம்ம ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அதை விட்டு நம்ம அவருடைய வார்த்தை நிலைத்திருக்காம, வேதத்தை படிக்காம, அந்த வசனத்தை கை கொள்ளாம இருந்துக்கிட்டு ஏன் ஆண்டவர் செய்ய மாட்டேங்காருன்னா அவரால் செய்ய முடியாது. அப்பா பையன் இருக்கான் அப்படின்னா அந்த பையன் அப்பாவுடைய வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சாதான் அப்பா அன்பா இருப்பார். அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டு கரெக்டாக இருக்கும். அதே போல் தேவனுடைய வார்த்தை நம்மள்கிட்ட நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னா வேதம் வாசிக்கணும். பெற்றோர் வேதத்தை வாசிக்கணும். வேதம் வாசித்து தன் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். ஆண்டவர் 24 மணி நேரம் ஒரு நாளை கொடுத்துருக்கிறார். அநேகர் ஒரு அதிகாரம் கூட வாசிக்க முடியல, 2 அதிகாரம் கூட வாசிக்க முடியல. ஆனா விசுவாசின்னு சொல்றோம், வசனத்தை வாசித்தாதான் வார்த்தையில நிலைத்திருக்க முடியும். எனவே ஒரு பெற்றோர் வேத வாசிக்கணும், பிள்ளைகள் வேத வாசிக்கணும். சங்கீதம் 119:9 சொல்லப்பட்டிருக்கு, வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வேத வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறது தானே என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்ப வாலிப வயதுல தன்னை காத்துக்கொள்ளணும்னா வசனம் இருதயத்துல இருக்கணும். இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதுதான் பாக்கியம். எனவே வேத வசனத்தை வாசிக்க நேரம் எடுப்போம், பிரயாசப்படுவோம். எனக்கு தெரிந்த ஒரு நபர் உண்டு. அந்த நபர் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களிலிருந்து வேதம் வாசிக்கிட்டே இருப்பார். அவருக்கு எவ்வளவோ தேவை இருக்கும். அவர் சொல்லுவார், இந்த வேதத்தை படிக்க படிக்க கர்த்தர் என் தேவையை சந்திக்கிறார். ஏன்னா எல்லா ஆசீர்வாதமும் வேதத்துல இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில வார்த்தை நிலைத்திருக்கட்டும். சங்கீதம் 119:11 சொல்லப்பட்டிருக்குது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நம்ம பாவம் செய்யக்கூடாதுன்னா வார்த்தை இருக்கணும். இருந்தா பாவம் செய்ய முடியாது.
ஒருத்தன் துணிகரமா பாவம் செய்யணும், வார்த்தை இல்லாதவன் தான் பாவம் செய்வான். எந்த மனுஷனுக்கு தேவனுடைய வார்த்தை இருக்கிறதோ அந்த மனிதன் அடுத்தவங்களை பேசும்போது யோசித்து பேசுவான். ஆண்டுடைய அன்பு இருக்கிறது சொல்லி அவர் பார்க்கிறான்னு சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில வார்த்தை நிலைத்திருக்கா? வார்த்தை இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் நீங்க ஆண்டவரை பத்தி பேசுவீங்க, உங்களுக்கு காரியம் ஆண்டவர் செய்வார். வேத வசனம் என்பது ஒரு கண்ணாடி. கண்ணாடியில நம்மளை பார்த்தா நம்மளை திருத்தும். அதே போல வேத வசனத்தை ஒப்பிட்டு பார்த்தா தான் நம்ம வாழ்க்கையை திருத்தும். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வேத வசனத்தில் வாஞ்சியா இருக்க வேண்டும். ரெண்டாவது, என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால். ரெண்டாவது கற்பனைகளை கை கொள்ளணும். இந்த வேதம் முழுவதும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 359 தடவை கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்ற வார்த்தை வருகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கற்பனைகளை, கற்பனை என்றால் கட்டளைன்னு அர்த்தம். மோசேக்கு 10 கட்டளை கொடுக்கப்பட்டது. எனக்கு இயேசு நமக்கு அநேக கட்டளை கொடுத்திருக்கிறார். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் அவருடைய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. அதை நம்ம செய்கிறோமா? கற்பனையை கை கொள்ளணும். அவர் கற்பனை என்ன தெரியுமா? ஒருவரில் ஒருவர் அன்பா இருப்பது தான் கற்பனை. யோவான் 15:17 சொல்லப்பட்டது. ஒருவர் ஒருவரில் அன்பா இருந்தால் தான் நீங்கள் என்கிட்ட அன்பா இருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தம். இன்னைக்கு எத்தனை பேரை பகைக்கிறோம், எத்தனைக்கு விரோதமாக பேசுகிறோம். தேவனுடைய அன்பு இருந்தால் அப்படிப்பட்ட சுபாவம் காணப்படாது. ஆகவேதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல 16ல இருந்து வாசித்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய ஒரு வாலிபன், ஐஸ்வர்யவான், அவன் வந்து கேட்கிறான், நித்திய ஜீவன் பெற என்ன செய்யணும்? ஏன் சொல்றாரு, களவு செய்யாத, அது செய்யாத, இது செய்ய சொல்லிவிடுங்க. இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து கடைபிடிச்சிருக்கிறேன். ஆனா அவனுக்கு பணம் பேராசை நிரம்பி இருந்துச்சு. பேராசையே பெரிய பாவம் தான். இந்த வாலிபன் ஆண்டு சொல்றாரு, நீ பூரண சற்குணனா இருக்க விரும்பினால் உன்ட வித்து எல்லாத்தையும் தரித்திர கொடு. அவன் துக்கத்தோட போயிட்டான். ஏன்னா அவனுடைய என்ன ஏக்கம் ஃபுல்லா சொத்து சேர்க்கணும், அது சேர்க்கணும், இது சேர்க்கணும்னு சொல்லி ஆண்டு வித்து கொடுங்கன்னு. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கற்பனையை கைப்பிடிக்க வேண்டும். அந்த வாலிபன் இயேசுவிடம் வந்து துக்கத்தோடு போகிறான். ஆண்டு சொல்றத கற்பனை கைப்பிடிக்க முடியல. அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5-11 பார்த்தீங்கன்னா கற்பனையின் பொருள் என்ன சொல்லி சுத்தமான சாட்சி, இப்படி பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சிலர் இதை நோக்காமல் கட்டுக்கதைகளுக்கு விலை செவி கொடுத்து விலகி போனாங்களா? தீமோத்தேயுக்கு சொல்றார், நம்முடைய வாழ்க்கையில கற்பனைகளை கை கொள்வோம், இயேசு சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அதுதான் அந்த கடைசி காலத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதெல்லாம் செய்வோம்னு சொன்னா நம்ம அவருடைய சிநேகிதர், நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது செய்யப்படும். செடியில கொடி இணைஞ்சிருந்தா ஆட்டோமேட்டிக்கா கனி கொடுக்கும். கொடி கவலைப்பட வேண்டாம். நம்ம ஏசப்பாட்ட நிலைச்சிருந்தா, ஏசப்பாவுக்கு பிரியமா வாழ்ந்தா, அப்படி வார்த்தை இருந்தா, கற்பனை கை கொண்டால் நமக்கு வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதம் கேட்காம கர்த்தர் தருவார்.
அப்ப கேட்கலாம், ஏன் பாஸ்டர் அப்ப இன்னும் ஆசீர்வாதம் இல்லை? ஒரு ஏற்ற வேலை வைத்திருக்கிறார். சிலருக்கு, எல்லாருக்கும் ஒரே பதில் அல்ல. சிலருக்கு ஏற்ற வேலை வச்சிருக்காரு, சிலருக்கு வார்த்தை கற்பனை கை கொள்ளணும். ஆண்டவர் சிலருக்கு அப்படி அற்புதம் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நாங்கள் உங்க வார்த்தை நிலைச்சிருக்கவும் கற்பனையை கடைபிடித்து நடக்க உதவி செய்யுங்க கேட்போம். அவர்கிட்ட நிலைச்சிருப்போம், வார்த்தையில நிலைச்சிருப்போம், கற்பனையில நிலைச்சிருப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து ஆசீர்வாதங்களையும் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் எங்கள் குடும்பமும் எல்லாரும் உம்முடைய வார்த்தையில நிலைச்சிருக்க, உமக்குள்ள நிலைச்சிருக்க, கற்பனையின்படி செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. அது ஒவ்வொரு நாளும் புதிய நாளை ஆரம்பிக்கும் போதும் அதை முடிக்கும் போதும் அந்த நாள் முழுவதும் வேத வசனத்துல அந்த பிரசனத்திலேயே வாழ உதவி செய்யுங்க. உங்க பிரசனத்துக்கு வரவிடாமல் தடை செய்கிற எல்லா விதமான காரியங்கள் செயலிழந்து போகட்டும் ஜெபிக்கிறேன். வார்த்தை நிரம்பி இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை காலை மன்னா செய்தி மூலமாக சந்திக்கிறேன். ஆமென். அல்லேலூயா.